Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, நாங்கள் எங்கள் ரிலேட்டிவ் வீட்டுக்கு தான் தேர் திருவிழாவுக்கு வந்து நாங்கள் போயிருந்தோம். இன்வைட் பண்ணியிருந்தாங்க எங்கள் சின்ன மாமியார் வீட்டுக்கு தான். ஸோ அந்த vlog தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. இதுதான் வந்துட்டு அந்த தேருன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அந்த கோயில் பேர் வந்து காணியம்மன் கோவில் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க.
ஸோ
அதான் ஃபேமிலி எல்லாம் ரெடி ஆகிட்டு சரி தேர் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கிளம்பி வந்தாச்சு. அன்னைக்குன்னு வெயில் பார்த்திங்கன்னா சரியான வெயில்.
க்ரௌடும்
வந்து அன்னைக்குன்னு பார்த்து ரொம்ப அதிகமாக இருந்தது. வெயில் ஒரு பக்கம், க்ரௌடு, ரொம்ப டயர்டாயிருச்சு. சரியான கூட்டம் வேறு, கூட்ட நெரிசல் அதிகமாக இருந்தது. அதுக்கப்புறம் தேரெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் வந்துட்டு சரி ஓரமாக போயிடலாம் அப்படின்ட்டுன்னு போயாச்சு. பத்தாததுக்கு அந்த கல்லுப்பு, மிளகு அதெல்லாம் வந்துட்டு தேர் மேலே வந்துட்டு தூக்கி போடுவாங்க, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். அதெல்லாம் வேற வந்து தேர் வந்து கிட்ட நெருங்க நெருங்க மூஞ்சி மேலெல்லாம் படுது, நம்ம மேலெல்லாம் போடுறாங்க. அந்த வெயிலுக்கெல்லாம் உப்பெல்லாம் பட்டால் எப்படி இருக்கும்? அதனால் வந்துட்டு தேரெல்லாம் பார்த்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு நாங்கள் வந்துட்டு இந்தான கிளம்பி வந்தாச்சு.
தேர்
திருவிழா அப்போல்லாம் நாங்கள் வந்து சாமியை வந்து உள்ளே போய் பார்க்க முடியல கருவறையில். ஏன்னா அவ்வளோ கூட்டம், சரியான க்ரௌடு. அதனால் வந்துட்டு போய் பார்க்க முடியல. டே பிஃபோரே நாங்கள் போய் சாமியை பார்த்துட்டு சா நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டு பார்த்துட்டு வந்தாச்சு. இவங்க தான் வந்து அந்த சாமி, காணியம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வேர் வந்து பார்த்துக்கோங்க, இது வந்துட்டு ஒரு கைண்ட் ஆஃப் கிழங்கு வகை. இந்த இந்த செடி வந்து இது வந்து பல வருஷமாக வந்து இந்த சாமி கண்டெடுக்கப்பட்ட அப்பையிலேருந்தே வந்து இந்த வேர் வந்துட்டு இருக்குது. இன்னமுமே வளர்ந்துட்டு இருக்கு, அதோட க்ரோத் வந்து ஸ்டாப் ஆகலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கேட்கவே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்புறம் எல்லாம் பார்த்துட்டு நிறைய வந்து ஏகப்பட்ட கடை போட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக எல்லாம் அந்த தேர் மிட்டாய் அப்படின்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இதுதான் அந்த தேர் மிட்டாய். இதுதான் வந்து இங்கே ஸ்பெஷலே. ஏன்னா தேர் திருவிழா தானே, ஸோ அதனால் தேர் மிட்டாய் தான் இங்கெல்லாம் ஸ்பெஷல். அதுக்கப்புறம் ஏகப்பட்ட கடைங்க, சரியான கடை. நான்லாம் வந்துட்டு பாதி க பாதிலாம் வீடியோவே நான் எடுக்கவே மறந்துட்டேன். ஏன்னா நானே வந்து அவ்வளோ கடைங்கள்லாம் பார்த்துட்டு ஷாக் ஆகிட்டோம். நாங்கள் ஆக்சுவலாக அன்னைக்குன்னு வந்து செட் ட்ரெஸ் போட்டிருந்தோம். எங்கள் செட் ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். செட் சாரீ வியர் பண்ணியிருந்தோம். அப்புறம் ஒரு சில கேம்ஸ்லாம் ஃபேமிலியாக சேர்ந்து எல்லாம் விளாண்டுட்டு, எவ்வளோ வெயிலுன்னு பாருங்கள், எல்லாம் விளாண்டுட்டு அதுக்கப்புறம் ரைட்ஸ்லாம் நிறையா வந்துட்டு ட்ரை பண்ணியிருந்தோம். அந்த அடிக்கிற வெயிலில் ஃபுல்லாக எல்லாம் பார்த்துட்டு சுற்றியாச்சு. நிறைய கிளிப்ஸ்லாம் உங்களுக்கு ஆட் பண்ணலை. அண்ட் then வந்துட்டு இது நான் டே பிஃபோர் போயிருந்தேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, தேர் திருவிழாக்கு முந்தைய நாள் நான் போயிருந்தேன். அப்போ நான் உங்களுக்கு அந்த நைட் வந்துட்டு சில கிளிப்ஸ்லாம், நைட் வியூ எப்படி இருக்குது அப்படின்ட்டுன்னு சில கிளிப்ஸ்லாம் எடுத்திருந்தேன். அதுதான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன்.
ஆக்சுவலாக
நான் வந்து என்னென்னமோலாம் பிளான் பண்ணியிருந்தேன். நிறையா அந்த கடைங்களை மட்டுமே உங்களுக்கு ஒரு வீடியோவாக போடலாம், பார்ட் ஒன் பார்ட் டூ அந்த மாதிரிலாம் போடலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். பட் it's okay. நிறையா வந்து என்னால் ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணதுனால வீடியோ வந்துட்டு என்னால் எடுக்க முடியல. நானும் மறந்துட்டேன். என் ஹஸ்பண்டும் வரல. ஸோ அதனால் நான் வந்துட்டு அவர் இருந்தால் கூட வீடியோ எடுக்கிறதுக்கு விட்டுருப்பேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த தேர் பாருங்கள். Thank you for.